ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் Eswar_Karaikudi பாறையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் புதினா பறித்தேன். பாருங்கள், எவ்வளோ புதினா இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக. புதினா சட்னி அரைக்க போகிறேன். புதினா சட்னி அரைச்சிட்டு மீன் குழம்பு, கெளுத்தி மீன், நம்ம ஊரில் கெளுத்தி மீன் சொல்லுவாங்க, கேரளாவில் ஏட்டை மீனுன்னு சொல்லுவாங்க. முருங்கைக்காய் மாங்காய் போட்டு கெளுத்தி மீன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க, இப்போ நம்ம புதினாவெல்லாம் ஆஞ்சிட்ருக்கிறேன். அந்த காம்பெலாம் இருக்கும்ல, அதெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த மீன் குழம்பு வைக்கிறத நான் வீடியோ எடுத்துக்க போடுறேன், பாருங்கள். கிச்சனில் சமைக்க வந்து பார்த்தா கூட்டம் பயங்கரமாக இருக்குது. அடுப்பே இல்லை கிச்சனில். பாருங்கள், ஃபுல்லாக அடுப்பு ஃபுல்லாக சமைச்சிட்ருக்காங்க, இடமே இல்லை. கொஞ்சம் லேட்டாகிட்டே சமைக்கணும். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ரெண்டு மாங்காய் முருங்கைக்காய் எடுத்துருக்கேன் பாருங்கள். மாங்காய் முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். கெளுத்தி மீன். இங்கே வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்கிறேன். இங்கே கூட்டத்தை பாருங்கள், கிச்சனில் எவ்வளோ கூட்டமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. இதில் தான் நாங்கள் வந்து சமைக்கிறோம், வேலை விட்டு வந்து சமைச்சிட்ருக்குறோம். இந்த ஆயில் தான் நான் சமைக்கிறேன். மசாலாலாம் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், எப்படின்னு பாருங்கள். இனிமேல் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீனை க்ளீன் பண்ணி மீனை போட்டுற வேண்டியதான். மாங்காய் முருங்கைக்காலாம் போட வேண்டியதான். நான் போயிட்டு மீனை க்ளீன் பண்ணிட்டு வரேன், காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஏட்ட மீன், கெளுத்தி மீன் வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டேன். இது மஞ்சளும் உப்பும் போட்டு வறுத்து எடுத்துட்டா அந்த கவுச்சிலாம் போயிடும். இதுதான் கெளுத்தி மீன் பாருங்கள், எப்படி பார்க்குறது சூப்பராக இருக்கு பாருங்கள். ஓகே, நான் போயிட்டு உப்பும் மஞ்சளும் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு குழம்புல போட்டுற வேண்டியதான். வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, புதினா எல்லாம் போட்டு எண்ணெயில் வதக்கி வச்சுட்டேன். இங்கே ரூமுக்கு போயிட்டு சட்னி அரைக்கணும். அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். புதினாவை பாருங்கள், வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா எல்லாம் எண்ணெயிலே போட்டு வதக்கியாச்சு. நீ ரூமுக்கு போயிட்டு சட்னி அரைச்சி காட்டுறேன். குழம்பு ரெடி ஆச்சு. மாங்காய், முருங்கைக்காய், மீன் எல்லாம் போட்டு குழம்பு பாருங்கள், கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குண்ணா, செம்மையாக இருக்குது. முருங்கைக்காய் மாங்காய் போட்டு கெளுத்தி மீன் போட்டு குழம்பு வச்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட. சட்னி அரைக்கிறதுக்கு இப்போ தான் மிக்சி சாரில் எடுத்து போட்டுட்ருக்கேன். அந்த சின்ன சாரில் எடுத்து போட்டுருக்கிறேன். சூடெல்லாம் ஆறிடுச்சு, போட்டுட்டு அப்படியே அரைச்சிருவோம்.
புதினா சட்னி நம்ம வீட்டு தோட்டத்தில் பறித்து ஃப்ரெஷ்ஷாக வதக்குறோம், சட்னியை செய்கிறோம். அரைச்சிட்டு காட்டுறேன். சட்னி ரெடி ஆயிடுச்சு, புதினா சட்னி. இனி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள் புதினா சட்னி, நல்லா இருக்கா? அரைச்சாச்சு. யாருக்கு வேணும் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் முருங்கைக்காய் போட்டு கெளுத்தி மீன் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து சாதம் வடிச்சிருக்குது, சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. சட்னி பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் பறித்த புதினா எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிட போகிறோம் இப்போ தான். Okay friends.